இந்த வடையை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து பருப்பு வடைன்னு தானே நினச்சிருப்பீங்க. பருப்பு வடை கிடையாதுங்க. இது வந்து மக்காச்சோள வடை, அதாவது முத்துசோள வடைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வடை ஒரு முறை வந்து செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். வேக வச்ச ரெண்டு வந்து முத்துசோள கருது, காரத்திற்கேற்ப வந்து மிளகாய், பூண்டு, இஞ்சி, சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். எதுக்காக நான் இதில் வடை செஞ்சேன் அப்படின்னா, நான் வாங்கிட்டு வந்த கருது ரொம்ப ஹார்டாக இருந்ததுனால அது எங்களால் சாப்பிட முடியல. ஸோ அதை நம்ம வந்து வடையாக வந்து செஞ்சு கொடுத்தரலாம் அப்படின்றதுக்காகவே இந்த ரெசிபியை வந்து நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். டேஸ்ட் உண்மையிலே வந்து சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் சுட சுடவே காலியாயிரும். ஸோ நம்ம எப்பயும் போல் வடைக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சூடான எண்ணெயில் நம்ம ரெடி பண்ண மாவை வடை மாதிரி தட்டி வந்து போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மக்காச்சோள வடை நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து ஸ்வீட் கார்ன்லேயும் வந்து செய்வாங்க. அதுவுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.